தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் எந்த ஒரு கட்டத்திலும் ஓட்டு பொறுக்கக்கூடிய அரசியலிலே ஈடுபடாது இது அரசியல் கட்சியாக அறிவிக்காது நாங்கள் தேர்வில் நின்று எங்களுக்காக ஓட்டு கேட்டு உங்களிடத்தில் வரமாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் நான் திட்டவட்டமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் கழகத்தின் சார்பாக சொல்லிக் கொள்கிறேன் இந்த கழகம் ஒரு காலத்திலும் ஓட்டு பொறுக்காது உங்களை கொண்டு போய் விடாது காட்டி தன்னுடைய வாழ்க்கையை வலுப்படுத்திக் கொள்ளாது தங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ளாது இப்படி மக்கள் திறனை கண்டவுடனே ஆணவம் பிடித்து இங்குள்ள தலைவர்கள் அறைய மாட்டார்கள் தூய்மையோடு இருப்பார்கள் நேற்று எப்படி இருந்தார்களோ அப்படித்தான் இந்த மாநாடு நடத்திய பிறகு நாளைக்கும் இருப்பார்கள் என்று நீங்கள் நம்பி வந்திருக்கிறீர்களே இந்த அழைப்பை ஏற்று வந்திருக்கிறீர்களே அந்த நம்பிக்கையை நாங்கள் ஒரு காலத்திலும் பாழாக்க மாட்டோம் என்ற உத்தரவாதத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள ஆசைப்படுறேன் இதே ஒரு சூழ்நிலையிலே இப்ப நான் சொன்ன உறுதிமொழியிலிருந்து பின்வாங்குகிற நிலைமை என்றைக்காவது உருவாகுமானால் அப்படி உருவாகக்கூடிய ஒரு கழகத்திலே ஒரு அமைப்பிலே என்னை பொறுத்தவரை நான் அங்க வைக்க கூட மாட்டேன் என்ற அளவுக்கு தனிப்பட்ட முறையிலே நான் உத்தரவாதம் சொல்லிக் கொள்கிறேன் சமுதாயத்திற்கு பாடுபட முடியாமல் விலை போகக்கூடிய நிலையில பதவிக்காக அலையக்கூடிய நிலையில புகழுக்காக ஆசைப்படக்கூடிய நிலையில அல்லது ஆணவம் தலைக்கிற நிலையில அப்படி ஒரு மாற்றம் ஏற்படுமானால் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிலே நான் இருக்க மாட்டேன் என்பதை கூட வென்சார்பாக நான் உங்களுக்கு